ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த காலகட்டத்தில் எவ்வளோ தான் tecnology வளர்ந்தாலும் டைம் ட்ராவலுங்கிற ஒன்று சாத்தியமே இல்லாத ஒன்று தான் இருக்குது. ஆனால் ஒருத்தர் பல நூறு வருஷம் கடந்த Time travel பண்ணி எதிர்காலத்துலேருந்து வந்திருக்காரு. அவரோட Time travel எப்படி இருந்தது, எதிர்காலத்தில் அவர் சொன்னபடி உலகம் எப்படி இருக்குங்கிறத பற்றியும் தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. ஏன்னா நீங்கள் பண்ணுற என்கரேஜில் தான் இதே மாதிரி பல வீடியோவை எங்களால் போட முடியும். இந்த காலகட்டத்தில் எவ்வளோ தான் tecnology வளர்ந்தாலும் டைம் ட்ராவலையும் டைம் மிஷினையும் பண்ணவே முடியலை. ஆனால் இந்த சூழலையும் ஒருத்தர் Time travel பண்ணியிருக்காருங்கிறது நம்ம எல்லாருமே ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம்தான். ஓகே, இப்போ அந்த மனிதரோட Time travel கதையை பற்றி பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பால் அமேடியஸ்ங்கிற ஒருத்தர் நோயினால கோமா நிலைக்கு போயிடுறாரு. சரியா ஒரு வருஷம் கழிச்சு அவர் கோமாவிலேருந்து எந்திரிக்கவும் செய்கிறாரு. அவர் கோமாவில் இருந்த அந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரம் வருஷம் கழிச்சு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை வாழ்ந்ததா சொல்றாரு. அவர் வாழ்ந்த காலகட்டம் கிபி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு. இந்த கதையை கேட்டதுக்கு அப்புறம் இந்த விஷயத்தை நம்பலாமா நம்ப கூடாதாங்கிற கேள்வி நிறைய பேருக்கு எழும். ஆனா இந்த விஷயத்தை வச்சு அவர் எந்தவித விளம்பரத்தையும் ஏற்படுத்தலைங்கிறது குறிப்பிடத்தக்க ஒன்றா தான் இருக்குது. அவர் பார்த்த காலகட்டத்தில் இருந்த எல்லா விஷயங்களையும் ஒரு டைரியில எழுதியிருக்காரு. மேலும் அந்த டைரியை அவரோட மாணவன்கிட்ட கொடுத்து பத்திரமா வைக்கவும் சொல்லியிருக்காரு. அந்த டைரியில என்ன எழுதியிருக்குங்கிறத படிச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க ஷாக் ஆயிடுவீங்க. அடுத்ததா அந்த டைரியில எழுதியிருந்த விஷயங்களை பார்க்கலாம். சரியா அவர் வாழ்ந்ததுல இருந்து முந்நூறு வருஷங்களுக்கு அப்புறம் மக்கள் தொகை அதிக அளவுல பெருகி உணவுக்கு பற்றாக்குறையும் ஏற்படுமா. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருநூறு காலகட்டத்தில் விண்வெளி ஆராய்ச்சி வளர்ச்சியினால செவ்வாய் கிரகத்துல மனிதர்களால் உருவாக்கப்பட்ட நகரங்களும் ஏற்படுமா. மார்ஸ்ல என்னதான் தொழில்நுட்ப வளர்ச்சி அதிக அளவுல வளர்ந்தாலும் அது கடைசியில மிகப்பெரிய இயற்கை பேரழிவுல முடியும்னு அந்த டைரியில எழுதியிருக்காரு. அடுத்ததா ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஒன்பதுல சீனாவுக்கும் மேற்கத்திய நாடுகளுக்கும் மிகப்பெரிய போர் ஏற்படுமா. இந்த போர்னால மனித குலத்துக்கு மிகப்பெரிய பேரழிவு ஏற்படவும் வாய்ப்பு இருக்காம். கடைசியா இந்த போர் ஏற்பட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் போர் ஏற்படாத வகையில உலகளாவிய அரசாங்கமும் அமைக்கப்படுமாம். அடுத்ததா மூவாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ரெண்டு காலகட்டத்துல மனிதனோட மூளையில மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுமாம். மேலும் அந்த மாற்றம் ஹைப்பர் விஷன் அழைக்கப்படும்னு தன்னோட டைரியில குறிப்பிட்டிருக்காரு. அப்போ முதல் நூறு வருஷத்துக்கு எல்லா இடத்துலயும் இருள் சூழ்ந்து காணப்படுமாம். அதுக்கப்புறம் அந்த நூறு வருஷம் கழிஞ்சதுக்கு அப்புறம் மூவாயிரத்தி நானூறு காலகட்டத்துல எல்லா பிரச்சனையும் விலகி மக்கள் எல்லாம் சந்தோஷமா இருப்பாங்கன்னு குறிப்பிட்டிருக்காரு. இந்த வீடியோல வர விஷயத்த நம்பலாமா வேணாமாங்கிற சந்தேகம் உங்களுக்கு கண்டிப்பா வரும். ஆனா இந்த விஷயத்தை நம்பலினா நானே இந்த வீடியோவை போட்டிருக்க மாட்டேன். நம்ம வீடியோவோட ஃபர்ஸ்ட்லேயே சொன்ன மாதிரி இந்த டைரியை எழுதினவர் எந்தவித விளம்பரத்துக்காகவும் இதை செய்யல. இதுல வர விஷயங்கள் எல்லாமே நம்புற மாதிரியும் தெரியலாம். ஏன்னா இதுல வர சம்பவங்கள் எல்லாமே ஏற்கனவே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதாவது ஏற்கனவே மக்கள் தொகை அடர்த்தியும் போர்களும் ஏற்பட்டுட்டு தான் இருக்கு. இதனால இனி வரும் காலகட்டத்துல இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்க கூட வாய்ப்பு இருக்கு. கடைசியா இந்த விஷயத்தால நம்புறவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அதே மாதிரி Time travel உண்மையா இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த தடவை இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோல சந்திக்கலாம்.